நான் உங்க Sadagoppan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. நேத்தி ஒரு சூப்பர் ஓவர் மேட்சை பார்த்தோம். சூப்பரான ஒரு மேட்ச். IPL வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா 15வது முறை சூப்பர் ஓவருக்கு போன ஒரு மேட்சை நம்ம சொல்லி ஆகணும். இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளோஸாக போகும் யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் க்ளோஸ் ஆக்கிட்டாங்க. DC சூப்பராக ஃபைட் பேக் பண்ணாங்க. கடைசியில் அப்படி தட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். பட் இதில் என்னன்னா ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான கட்டங்களில் DC அந்த ரேஸ்ல வின் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. அது என்னன்றது இந்த பதிவில் பார்க்கலாம். 170 அப்படின்னு சேஸ் பண்ண வேண்டிய ஒரு டார்கெட்டை 189 அப்படின்னு போனது RR அங்கே ஒரு சொதப்பிட்டாங்க. இன்ஃபேக்ட் நீங்க பார்க்குறோம் எவ்ரி டைம் இந்த சேசிங்ல 15-20 ரன் எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது அது வந்து உங்க தோல் மேல உட்காந்து கடைசியில் கீழே பிடிச்சி தள்ளுதுன்றதை நிறைய மேட்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு நிறைய காரணங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஓவருக்கு போற மேட்சஸ்ல சின்ன சின்ன விஷயங்களே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கும் அப்படின்றத சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா கடைசி ஓவர் சந்தீப் சர்மா ஒரு 19 ரன் கொடுத்தாரு. அதுவும் எவ்வளோன்னா எக்ஸ்ட்ராஸ் எக்கச்சக்கமாக போட்டு அது ஒரு 10 பால் போட்டார். அந்த 10 பால்ல அவர் வந்து 7வது பாலும் 8வது பாலும் ஒரு சிக்ஸர் ஒரு 4 போச்சு. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவரை நீங்கள் எக்ஸ்ட்ராஸ் இல்லாமல் முடிச்சிருந்தாலே அந்த 7வது 8வது பாலுக்கே போயிருக்க மாட்டீங்க. ஸோ அவர் அந்த கடைசியில் எக்ஸ்ட்ரா பந்துகளை வீச போய் அது ஒரு 15-20 ரன் எக்ஸ்ட்ரா போயிருக்கு அப்படின்ற நம்ம சொல்லி ஆகணும். இது நான் பின் பாயிண்ட் பண்ணல. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சூப்பர் ஓவருக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. 170 அப்படின்னு சேஸ் பண்ண வேண்டியது 189 ஆனதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இன்ஃபேக்ட் இன்னும் நீங்க ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா RR இன்னும் ஒரு ரன் அடிச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்களே சகோ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த ஒரு ரன்னை கூட எங்க நீங்க காப்பாத்திருக்கலாம் பாத்தீங்கன்னா கடைசி பந்து சந்தீப் சர்மா அது நேரா அல்வா கேட்ச், லட்டு கேட்ச், வாயிலே பிடிக்க வேண்டிய கேட்சை கையில விட்டாரு மகேஷ் தீக்ஷனா. சரி, விட்டது மட்டும் இல்ல சகோ, அங்க ஒரு ரன்னையும் ஓடிட்டாங்க அப்படின்ற போது அந்த எக்ஸ்ட்ரா ரன்னும் டிசிக்கு அங்க கிடைச்சது. சரிங்க, அப்படி எப்படி முட்டும் போது நம்ம சூப்பர் ஓவருக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க தாங்க எனக்கு வந்து RR சொதப்பிட்டாங்க. நீங்க 6 பந்துகள்ல இந்த மேட்ச் முடிவாச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லும்போது அந்த 6 பந்துகளுக்கு நீங்க என்ன மாதிரி யோசிக்கிறீங்க, எந்த பிளேயர்ஸை யூஸ் பண்றீங்க கரெக்டா அப்படின்றத DC வந்து தெரிச்சுட்டாங்க. RR சொதப்பிட்டாங்க. ஒட்டகமா தலைநகரமான ஈக்குவலா போயிட்டே இருந்தபோது திடீர்னு பாத்தீங்கன்னா தலைநகரம் எழுந்து ஒட்டகம் மேல உட்காந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஒட்டகம் படுத்துருச்சு. எங்க தவறு பண்ணாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நீங்க பாருங்க, ஹெட்மயர் கடைசியில் அவர் படவே இல்லை. மிச்சல் ஸ்டார்க்கு சார்ட் அவுட் பண்ணிட்டார் ஹெட்மயர். யாருக்கர் தான் போட போறேன்னு அனௌன்ஸ் பண்ணி ஊருக்குலாம் ஒரு மைக்கு கொடுத்தீங்கன்னா நான் இப்ப யாருக்கர் தான் போட போறேன், ஹெட்மயர் என்ன பிளான் பண்ண போறீங்க, உங்களை லாங் ஆன்ல அடிக்க ட்ரை பண்ணலாம், லாங் ஆஃப்ல அடிக்க ட்ரை பண்றேன், யாருக்கரை எங்கெங்க அங்க அடிக்க முடியும்? நீங்க அவருக்கு வேற ஷாட் இல்லை. அவர் என்ன பண்றாரு, ஹெட்மயர் என்ன பண்றாரு, என்னோட ஸ்லாட்டுக்கு நீ ஏதாவது ஒரு பந்து வருவ, அந்த பந்துக்கு நான் வெயிட் பண்றேன் அப்படின்ட்டாரு. ஆனா வெயிட் அங்க டைம் தான் இல்லையே, அவகாசம் இல்லையே, கால அவகாசம் இல்லாத பொழுது நீங்க போடுற பந்துகளுக்கு நான் மாத்தி யோசிக்கிறேன்னு ஹெட்மயர் பண்ணவே இல்லை. ஸ்டார்க்கும் பார்த்தாரு, நீ வெயிட் பண்ணிட்டே ராஜா, அந்த ஸ்லாட் பந்தை நான் கொடுக்கவே போறதில்லை அப்படின்ற மாதிரி சூப்பரா பவுலிங் போட்டாரு சூப்பர் ஸ்டார் ஸ்டார்க். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா RR first இன்னிங்ஸ்ல கடைசி ஓவர் சொதப்பலா முடிஞ்சது ஃபார் RR. Sandeep Sharma over நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனா இந்த பக்கம் டிசிக்கு பாத்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட், இரவும் பகலும் மாதிரி இந்த பக்கம் ஸ்டார்க்கோட பெஸ்ட் ஓவர், அதாவது டிசியோட பெஸ்ட் ஓவரே கடைசி ஓவர் போட்ட ஸ்டார்க்.
இங்க நீங்க பியூட்டிஃபுல்லா ஒரு கம்பேக் கொடுத்தாங்க, அங்க படவே இல்லை. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ரன் எக்ஸ்ட்ரா கடிச்சிருந்தா கூட RR ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே சொன்னோம் அவங்க 15-20 ரன் எக்ஸ்ட்ராவா சேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சு சூப்பர் ஓவருக்கு வந்துட்டீங்க. இப்போ என்ன பண்ணிருக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட பெஸ்ட் பேட்டர் என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட கருத்தில் நீங்க பாத்தீங்கன்னா RR பெஸ்ட் பேட்டர்ஸ் யாருன்னா sanju samson அண்ட் ஜெய்ஸ்வால். இப்போ sanju samson பாவம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு காயம் ஏற்பட்டுனா ரிட்டையர்ட் போயிட்டார் அவர். அப்படின்ற போது அடுத்த உங்க ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் ஜெய்ஸ்வால். அதுவும் நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு, 3 50s பதிவு பண்ணிருக்காரு இந்த IPL, நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. இந்த இன்னிங்ஸ்லயே முதல் இன்னிங்ஸ்ல அட்டகாசமா பேட்டிங் ஆடி இருக்காரு. அது ஸ்டார்க்கை வெளுத்து வாங்கினார் ஒரே ஓவர்ல பாத்தீங்கன்னா 6 4ன்றது. இப்ப எல்லாருக்குமே தெரியும் மீண்டும் ஸ்டார்க்கு தான் வந்து போட போறாரு அந்த ஓவர் அப்படின்னு தெரிஞ்சும் ஜெய்ஸ்வாலா அவங்க பயன்படுத்தவே இல்லை. எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா சூப்பர் ஓவர்ல சூப்பர் பேட்ஸ்மேனான ஜெய்ஸ்வால் ஒரு பந்து கூட ஆடல சகோ. எங்க RR சொதப்பிட்டாங்க. ஆனா DC என்ன பண்ணாங்க, யோ உதப்ப வேண்டிய மேட்ச் அதை இழுத்து பிடிச்சி அட்டகாசமான ஓவரை போட்டு லாஸ்ட் ஓவர் போட்டு சூப்பர் ஓவர் கேட்டுன்னு வந்த நம்ம சூப்பர் ஸ்டார் போலர் ஸ்டார்க்கு கிட்டே பந்தை கொடுக்குறோன்னு கொடுத்தாங்க. அங்க DC போலிங்ல டிக். ஸோ இந்த 6 பந்துகளுக்கு அவங்க யாரு போலிங் பண்ணணும்னு DC எடுத்த முடிவு சூப்பர், யாரு ஆடணும்னு RR எடுத்த முடிவு சொதப்பல். சரி, நான் என்ன சொல்றேன், ஜெய்ஸ்வால் இல்லைனா நீங்க நிதிஷ் ராணா போயிருக்கணும். ஏன்னா ஹெட்மயர் கொஞ்சம் தடுமாறி தாங்க ஆனாரா, அவருக்கு அன்னைக்கு பேட்ல படல. See is a good batter, நான் இல்லைன்னு சொல்ல, பட் அன்னைக்கு படல, அவரை சார்ட் அவுட் பண்ணிட்டாரு ஸ்டார்க்கு. அப்படின்ற போது சார்ட் அவுட் பண்ணிட்டாயா உடனே நீ திருப்பி போய் அவனை ட்ரை பண்ணுன்னு அமிச்ச போது அவர் ஆல்ரெடி ஒரு ப்ரெஷர்ல தான் வந்தார் ஹெட்மயர். அந்த இடத்துல ஸ்டார்க்கோட கான்ஃபிடன்ஸ் மேலே போயிடுச்சு. இவனை தான் ஏன் வச்சு செஞ்சான் போன இன்னிங்ஸ்ல, திருப்பி இவனே அனுப்பிடுறா வா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட் ஆரம்பமா போலிங் போட்டாரு. இங்க அட்லீஸ்ட் எய்தர் ஜெய்ஸ்வால் என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஆட்டோமேட்டிக் சாய்ஸும் உங்க சாய்ஸா இருந்திருக்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் நிதிஷ் ராணாக்கு போயிருக்கணும். இங்க ஒரு சொதப்பல் DC டிக் ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி, நீங்க மீண்டும் பாத்தீங்கன்னா DC ஆரம்பிச்சாங்க பேட்டிங்க்கு, KL ராகுல் அண்ட் ஸ்டப்ஸ். இந்த சூப்பர் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பினேஷன் இருக்கணும். ஒன்று என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா KL ராகுல் வந்து செம்ம மேட்ச் டெம்பர்மெண்ட், இந்த ப்ரெஷர்லேயும் வந்து அதிரடியாக 1-2 ஷாட்ஸ் ஆடி கொடுத்தாருன்னா அது ஒரு திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஸ்கோரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய டார்கெட் இல்லை அப்படின்றனால KL ராகுல் உள்ள அமிச்சாங்க. அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவரும் அட்டகாசமாக ஆடினார். இன்னொரு பக்கம் யார் ஆடினாங்க, ஸ்டப்ஸ். ஏன் ஸ்டப்ஸ் அமிச்சாங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சூப்பராக பேட்டிங் ஆடினார். எப்பவுமே ஒரு மேட்ச்ல நம்ம கடைசியாக பண்ண ஒரு விஷயம், சூப்பர் ஓவருக்கு போகும்போது யார் நல்ல ஒரு மென்டல் ஸ்பேஸ்ல இருக்காங்க, ஒரு யார் அதிரடியாக ஆடி இருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், சூப்பராக யார் பேட்டிங் ஆடி இருக்காங்க, சூப்பராக யார் போலிங் போட்டிருக்காங்க, இதை நீங்க கணக்குல எடுத்தாகணும். ஏன்னா கடைசியா நான் ஏற்படுத்தின ஒரு தாக்கம் அது பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம், ஆனா என்னோட பசுமரத்தாணி மாதிரி என் மனசுல பதிஞ்சிருக்கும். அப்படின்ற போது யாருக்கு அதிகமான கான்ஃபிடன்ஸ் இருக்கோ அவங்க பக்கம் தான் நான் பேட்டிங்க்கும் போவேன் போலிங்க்கும் போவேன். அப்படின்ற போது DC அங்கேயும் ஒரு டிக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸ்டப்ஸ் மச்சான் நீ தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வேற லெவலில் பேட்டிங் ஆனா உள்ள போ அப்படின்னு அமிச்சாங்க. இந்த பக்கம் KL ராகுல் நீ எல்லாத்தையும் பார்த்துருக்க ராஜா, நீயும் உள்ள போன்னு அமிச்சாங்க. இங்க DC டிக்கு. இங்க மீண்டும் RR என்ன பண்ணாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், கடைசியா நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவா ஒரு தாக்கம் நம்ம மனசுல இருக்கும் அப்படின்ற போது சந்தீப் சர்மாவுக்கு கடைசி ஓவர் அவருக்கு ஒரு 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 கான்ஃபிடன்ஸை ஷேக் பண்ணிருக்கோம். கண்டிப்பா நல்ல போலர். இங்க பாத்தீங்கன்னா ஹெட்மயரும் நல்ல பேட்டர் அன்னைக்கு படல, நீங்க சந்தீப் சர்மா நல்ல போலர் சரியா படல அப்படின்ற போது அவர் ஆல்ரெடி ப்ரெஷர்ல இருக்காரு. அப்படின்ற போது இங்க ஒரு ஜோஃப்ரா ஆர்ச்சர் போயிருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது RRக்கு. பட் எனிவே ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 6 பந்துகளுக்கு 2 டீமும் சிந்தித்த விதம், திட்டமிட்ட விதம், அதுதான் வந்து ஒரு அவுட்கம் வந்து DC பக்கம் திருப்பி இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். சுருக்கமா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல யாராலெல்லாம் பாதிப்பு வந்ததோ அவங்களே மீண்டும் RR முயற்சி பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சூப்பர் ஓவர்ல இங்க DC என்ன பண்ணிருக்காங்க, யோ பிரச்சனை வந்த போது இவன் தான் பிரச்சனையில இருந்து வெளியே எடுத்து விட்டான்ற மாதிரி அந்த பிளேயர்ஸ் தான் மீண்டும் சூப்பர் ஓவர்ல ட்ரை பண்ணாங்க. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அங்கதான் RR கோட்டை விட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. பட் எனிவே இந்த சூப்பரான ஒரு மேட்ச் பார்த்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன், சூப்பர் ஓவர் ரொம்ப நாள் கழிச்சு வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தாலுமே தெரிக்குதுங்க, சொல்ல முடியாது. IPL இங்கேருந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் பண்ணி இன்னொரு 1-2 சூப்பர் ஓவரை பார்ப்போமான்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் சகோ மேட்ச்லாம் தெரிக்குது, களைகட்ட ஆரம்பிச்சது, முக்கியமான ஒரு கட்டத்தில் வந்தாச்சு. இங்கேருந்து எந்த டீம்ஸ்லாம் அந்த ஏணியில் ஏற போறாங்களோ அந்த டீமுக்கு தான் வாய்ப்புன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. நன்றி சகோ, have a nice day.